VERANDA RACE banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. South India's number one travel brand.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு thiruvannamalai girivalam வருவது எப்படி என்பதை பற்றி கொஞ்சம் சிந்திக்க போகிறோம். Tiruvannamalai இருக்கிறதுலேயே மிக மிக அற்புதமான அரிய தலம். ஏன்னு கேட்டால் எங்கள் ஐயா சொல்வேந்தர் சுகீசன் ஐயா சொல்லுவார், ஊரின் பெயரும் அண்ணாமலை, மலையின் பெயரும் அண்ணாமலை, சுவாமியின் பெயரும் அண்ணாமலை, இப்படி அனைத்தும் ஒன்றாக இருப்பது திருவண்ணாமலையில் மட்டும்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஞானத்தபோதனரை வா என்றழைக்கும் அண்ணாமலை அப்படின்னு சொல்றாங்க. யாரெல்லாம் ஞானத்திலே நாட்டமுடையவர்களாக இருக்கிறார்களோ அவர்களையெல்லாம் வான்னு சொல்லி இருக்கக்கூடிய காந்த மலையாக அந்த மலை இருக்கு. அது மட்டும் இல்லை, அந்த மலையில எவ்வளவோ சிறப்புகள் இருக்கு. எல்லா ஊரிலும் மலைக்கு மேல சுவாமி இருப்பார். ஆனால் திருவண்ணாமலையில மலையே சுவாமியாக இருக்கிறார். அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிறைஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை விற்றார் போல் கண்ணார் இரவி கதிர்வந்து கார் வரப்ப தன்னார் ஒளி வழங்கி தாரைகள் தாமகல பெண்ணாகி ஆணாகி அலியாய் பிறங்கொழி சேர் க கண்ணார் அமுதுமாய் நின்றான் கடல் பாடி பெண்ணேயி பூம்பலன் வாய்ந்த ஆடேலோர் எம்பாவாயின்னு திருவண்ணாமலையினுடைய பெருமையை மாணிக்க வாசக பெருந்தகை திருவாய் மலர்ந்து சொல்வார். சரி, இந்த திருவண்ணாமலைக்கு பக்தர்கள் கூட்டம் கடல் என போயிட்டு இருக்கு, கடல் மாதிரி போயிட்டு இருக்கு. பௌர்ணமி ஆயிட்டா போதும் போறாங்க. இப்போ என்னுடைய பேச்சில் ஒரு பேச்சு, இந்தந்த கிழமைகளில் கிரிவலம் வந்தால் நன்மை அப்படின்னு ஒரு பேச்சு வைரலானதுக்கப்புறம் என்கிட்ட கேட்டாங்க. நிறையா பேர் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, எப்படி போகணும், பௌர்ணமியில் மட்டும்தான் போகணுமா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, திருவண்ணாமலை எப்போதுமே சக்தி வாய்ந்த மலை. பௌர்ணமியில் மட்டும்தான் சுவாமிக்கு அருள் இருக்கும், மற்ற நாளில் இல்லை இல்லாமல் இருக்கிற அவர் என்ன ஆட்சியில் இல்லாத அரசியல்வாதியா? அவர் எப்போதும் பூரணமாக ததும்பி இருப்பவர். அதனால் திருவண்ணாமலையை எந்த நாளிலும் நீங்கள் கிரிவலம் செய்யலாம். இந்த நாளில் தான் போகணும் அப்படின்னு அவசியம் இல்லை. பௌர்ணமி நாளில் போனால் பவர் கூட தான், பௌர்ணமி நாள்லேயே போகணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஒரு காலத்தில் ஏன் பௌர்ணமியில் போகணும்னு வந்துச்சுன்னு கேட்டால், அந்த காலத்தில் மின்சாரம் இல்லாத காலம். மின்சாரம் இல்லாத காலத்தில் என்ன பண்ணணும்? முடியாது, வெளிச்சம் இருக்காது. அதன் காரணமாக பௌர்ணமினா வெளிச்சம் இருக்கும் என்கின்ற ஒரு காரணத்திற்காகவும் போனார்கள். இப்போ அப்படி இல்லை, அரசாங்கம் அவ்வளவு சிறப்பாக அந்த திருவண்ணாமலையை பண்ணி வச்சிருக்குது. எந்த நாள் வேண்டுமென்றாலும் போகலாம். ஒருத்தர் கேட்டார், சார் இந்த நாளில் போனால் அது நடக்கும், இந்த நாளில் போனால் அது நடக்குங்கிறீங்களே சார். எந்த நாளில் வேண்டுமென்றாலும் போக வேண்டும், போனால் எல்லாமே நடக்கும். இந்த நாளில் போனால் கிடைக்கும் என்று அந்த புராணம் சொல்லுகிற காரணத்தால் இந்த நாளில் போங்க அப்படின்னு சொல்லி அந்த புராணத்தின் மூலமாக நாங்கள் சொல்கிறோம். ஆனால் எந்த நாளில் போனாலும் அண்ணாமலையார் நமக்கு தேவையான அனைத்தையும் தருவார்.
சரி, எப்படி போவது என்பது ரொம்ப முக்கியம். திருவண்ணாமலையில் போகிற போது ரொம்ப ரொம்ப முக்கியமானது அதிகாலை பொழுதிலே அந்த மலையை கிரிவலம் வருவது ரொம்ப ரொம்ப உத்தமமான ஒன்று. அதிகாலையில் நீராடி விட்டு காலையில் நாலரை மணிலேருந்து ஆறு மணிக்குள் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் கிரிவலத்தை தொடங்குவது ரொம்ப உத்தமம். பிரம்ம முகூர்த்தத்தில் எது செஞ்சாலும் சிறப்பாக இருக்கும். ரெண்டாவது, அந்த நேரத்தில் வெயில் இல்லாமல் இருக்கும். திருவண்ணாமலையில் எப்போதுமே வெப்பம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னு கேட்டால் அது வந்து நெருப்புக்குரிய திருத்தலம். மார்கழி மாதத்தில் காலையில் நாலு மணிக்கு நீங்கள் போய் அந்த மலைக்கு பக்கத்தில் போனாலும் கொஞ்சம் சூடாகத்தான் இருக்கும். அதனால் அதிகாலை பொழுதிலே தலைக்கு நீராடி விட்டு நெற்றியில திருநீரை முழுமையாக பூசிக்கொண்டு சிவாய நம என்கின்ற மந்திரத்தை சொல்லி அந்த மலைக்கு முன்னாடி இருக்குது பார்த்தீங்களா கோயிலில் கிழக்கு கோபுர வாசலில் எல்லாம் வல்ல பெருமானை ஒரு கற்பூரம் ஏற்றி கும்பிட்டு விட்டு அங்கே இருக்கக்கூடிய பிள்ளையாரையும் வழிபாடு செஞ்சுட்டு இப்படி வலப்பக்கமாக சுற்றி வரணும், பிரதட்சணமாக வரணும். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று, அந்த மலையை சுற்றி வருகிற போது நம்முடைய விஷயங்கள் எல்லாம் பேசாமல் இறை சிந்தனையிலேயே போகணும். சிவாய நம, நம சிவாய, சிவ சிவ, எதுவுமே வரலையா சீ அப்படின்னு தான் கூட சொல்லலாம். சீன்னு சொன்னாவே சிவபெருமான் நமக்கு தெரிஞ்ச சிவபுராணத்தையோ ஏதோ ஒரு மந்திரத்தை தேவார பதியங்களையோ பாடிக்கொண்டு போக வேண்டும். நினைக்க முக்தி தரும் தலம் திருவண்ணாமலை அப்படின்னு சொல்றாங்க. நினைக்க முக்தி தரம்னா திருவண்ணாமலையை இடைவிடாது நினைக்க வேண்டும். திருவண்ணாமலைக்கே போயிட்டு என்னென்னமோ நினைச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. அங்கேயும் போய் திருவண்ணாமலையாரை அண்ணாமலையாரை நினைக்க வேண்டும். நமக்கு இருக்கிற கஷ்டங்களை நினைச்சு கொண்டிருக்கக்கூடாது, இறைவனை நினைக்க வேண்டும். அது அருமையாக ஞானசம்பந்தர் பாடுறாரே, உண்ணாமுலை உமையாளோடு உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான்மலை திருமாமணி திகழ மண்ணார்ந்தன அறிவித்திரள் வளலை முழ அதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் வருமேன்னு சொல்றார். அண்ணாமலையில வந்து தொழுதால் அவர்களுடைய வினைகளெல்லாம் அப்படியே பஞ்சில நெருப்பு பட்டா எப்படி போகும், அதை போல போகும் என்று ஞானசம்பந்த பெருமான் பாடுறார். அதனால் அந்த திருவண்ணாமலையிலே சுற்றி வருகிற போது கண்டிப்பாக அண்ணாமலையாருடைய எண்ணத்திலேயே சுற்றி வர வேண்டும் ஒழிய நம்முடைய எண்ணத்திலே வைத்துக்கொண்டு சுற்றி வரக்கூடாது. அப்படி சுற்றி வரணும். அப்படி சுற்றுகிற போதும் அவசர அவசரமாக ஓடுறது அப்படிலாம் இருக்கக்கூடாது. ரொம்ப நிதானமாக தலையிலே ஒரு குடம் நீரை வைத்துக்கொண்டு ஒரு கர்ப்பிணி பெண், நிறைமாத கர்ப்பிணி பெண் தலை எப்படி நடந்தால் எப்படி மெதுவாக நடப்பாளோ அதை போல நடக்க வேண்டும். ஏன்னா திருவண்ணாமலையை சுற்றிலும் எத்தனையோ ஜீவன் முக்தர்கள் சித்தர்கள் சமாதியாயிருக்காங்க. சடைச்சாமி, ரமண மகரிஷி, குகை நமசிவாயர், குரு நமசிவாயர் என்று எத்தனையோ பேர் பேர் போட்டு அவ்வளவு பேரை சொல்ல முடியும்.
நீங்கள் அங்கே போக பார்க்க போகும்போது ரொம்ப ரொம்ப பத்திரமா பார்த்து போகணும். கோயில் எழுப்பி இருக்கக்கூடிய சித்தர்கள் எத்தனையோ பேர், கோயிலே இல்லாமல் அதிஷ்டானம் இல்லாமல் கீழே அடங்கி இருக்கிற இப்போ சித்தர்கள் எத்தனையோ பேர் இருப்பாங்க. அதனால் ரொம்ப பணிவாக நடந்து போகணும். சித்தர்கள் அடங்கிய தலம், அதனால் ரொம்ப பணிவாக போகணும். நம்முடைய கால் தூசும் கூட ரொம்ப மென்மையாக இருப்பதை போல இன்னொருத்தர் துன்புறுத்தாமல் அப்படி நடந்து போகணும். போகிற வழியில் நாலு பேருக்கு துன்பம் செய்யாமல் இன்பம் செய்பவர்களாக போகணும். போகிற வழியில் கண்டது கடையில் வாங்கி சாப்பிட்டுட்டு சாப்பிடுவது தவறில்லை. திருவண்ணாமலையை கிரிவலம் வருகிற போது அதை இதையும் சாப்பிடுவது தவறல்ல. ஆனால் அந்த மலை தூய்மையான மலை. எல்லா மலையிலும் மலைக்கு மேலே சுவாமி, அங்கே மலையே சுவாமி. மலைக்கு பக்கத்தில் குப்பையை போடுவது, பிளாஸ்டிக் பொருட்களை போடுவது இல்லாமல் போடாமல் தான் இறைவனை வழிபாடு செய்ய வேண்டும். காரணம், சிவபெருமானே அங்கே மலையாக இருக்கிறார். சுற்றி வரணும். சுற்றி வருகிற போது சிவாய நம்ம மந்திரத்தை சொல்லணும். சோணாச்சல தேவர் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவருக்கு என்னென்னா, கிரிவல பாதையில் படுத்திருப்பார். படுத்துக்கிட்டு இருக்கிற போது அவர் மீது தூசி எல்லாம் நிறையுதுன்னு வச்சுங்களேன், டஸ்ட்டு ஃபார்ம் ஆகுதுன்னா எவ்வளவு அதிகமாக டஸ்ட்டு ஃபார்ம் ஆனால் அன்னைக்கு தான் ரொம்ப சந்தோஷமாக இருப்பார். ஏன், எந்த டஸ்ட்டு அப்படின்னு கேட்டால், மலையை கிரிவலமாக வர்றாங்க பார்த்தீங்களா, அந்த கிரியை மல வலமாக வருகிறவர்களுடைய பாத தூசி தன்னுடைய உடம்பு மேலே பட்டு அவ்வளவு சந்தோஷப்படுவாராம். அப்போ ஒரு ஜீவன் முக்தராக சித்தராக விளங்கக்கூடிய சோணாச்சல தேவரே எவ்வளவு பணிவாக இருக்கிறார். அடியார்களுடைய பாத தூசி பட்டால் அது சந்தோஷம், அதுதான் பேரானந்தம் என்று சொல்லி அவர் வழிபாடு செய்கிறார் என்று சொன்னால், ஒரு ஜீவன் முக்தரை எவ்வளவு அடக்கமாக ஒடுக்கமாக இருக்கிறார்னா நம்மளும் அவ்வளவு பணிவாக அண்ணாமலையாரை வழிபட்டால் பேரணப்பட்ட பதினாறு வகை பேர்களையும் தரக்கூடியவர் அவர் இருக்கிறார். அப்படி நீங்கள் கிழக்கு கோபுர வாசலிலே தொடங்கி வரிசையாக தெய்வங்களை முதல்ல இந்திரலிங்கத்தை வழிபாடு செய்யணும். அதுக்கப்புறம் இந்திரன் அக்னி அக்னிலிங்கத்தை வழிபாடு செய்யணும். அதுக்கப்புறம் யமலிங்கம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் நிருதிலிங்கம் அப்படின்னு ஒன்று இருக்குது. வருணலிங்கம்னு ஒன்று இருக்குது. வாயுலிங்கம் அப்படின்னு ஒன்று இருக்குது. குபேரலிங்கம்னு ஒன்று இருக்குது. ஈசானலிங்கம் அப்படின்னு ஒரு மயானத்துக்குள்ளே இருக்கும் ஈசானலிங்கம், ஈசானலிங்கம் இருக்குது. எட்டு திக்குகளுக்கும் எட்டு லிங்கம் இருப்பாங்க. எட்டு லிங்க லிங்கத்தையும் வழிபாடு செய்துவிட்டு அங்கே சிகரத்தை பார்த்து வழிபாடு செய்யலாம். போகிற வழியிலே ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு விதமாக அந்த மலை காட்சி அளிக்கும். ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சிகரம் தெரியும், நான் தான் பரம்பொருள் ஒன்றாக இருக்கிறேன் என்பதை காட்டும். இரண்டாவது பார்த்தீங்கன்னா இரண்டு சிகரமாக தெரியும், நான் தான் சிவனும் சக்தியுமாக இருக்கிறேன் என்பதை காட்டுவார் எல்லாம் வல்ல அந்த அண்ணாமலையார். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா சிவன் பிரம்மா விஷ்ணு என்று சொல்லப்படுகிற மூன்றாகவும் நான் இருக்கிறேன் என்று காட்டுவார். நான்முகனாக நான்கு வேதங்களாக இருக்கிற நான்கு சிகரம் தெரியும். ஒரு இடத்துல பார்த்தா அஞ்சு சிகரங்கள், எனக்கு ஐந்து முகங்கள் என்பதை காட்டுவார். ஒரு இடத்துல நந்தியை பார்க்க முடியும். இப்படி அந்த மலை என்பது பார்க்க பார்க்க பேரானந்தத்தை தரக்கூடிய அற்புதங்களை உள்ளே அடக்கி வைத்திருக்கக்கூடிய மலையாக இருக்கிறது. அந்த திருவண்ணாமலையை நாம் கிரிவலம் வருகிற போது ஒருபோதும் தவறான வார்த்தைகளை பேசுவதோ அல்லது நம்முடைய விஷயங்களை பேசுவதோ இல்லாமல் இறைவனுடைய சிந்தனையிலேயே அவனை வந்தித்தால் மட்டும்தான் சிறப்பு. இன்னொரு சிறப்பு என்னென்னா, ஒவ்வொரு பஞ்சபூதத்திற்கும் ஒவ்வொரு தலம் இருக்குது. திருவானைக்கா அப்படின்னா நீருக்குரிய திருத்தலம், காத்துக்குன்னா திருக்காளஸ்தி, அதே போல் மண்ணுக்கு அப்படின்னு சொன்னால் திருவாரூர் அல்லது காஞ்சிபுரம், ஆகாயத்திற்குனா சிதம்பரம். இந்த அஞ்சு கோயிலுக்கு நீங்கள் தனித்தனியாக போய் கும்பிட வேண்டியதில்லை. திருவண்ணாமலை கோயிலுக்கு போய் கும்பிட்டீங்கன்னா அஞ்சு கோயிலுக்கு போய் கும்பிட்டா பலன் கிடைக்கும். ஒன்று, அஞ்சு சிகரமாக சுவாமி தெரிகிறார். ரெண்டாவது, கோயிலுக்குள்ளேயே நீங்கள் பிடாரியம்மனுக்கு பக்கத்தில் போய் பார்த்தீங்கன்னா அஞ்சு சுவாமி, சிதம்பரேஸ்வரர் இருப்பார், ஆனைக்கானலா ஜம்புகேஸ்வரர் இருப்பார், அதே மாதிரி திருவாரூரில் இருக்கக்கூடிய புற்றிடங்குண்டீஸ்வரராக இருக்கிற ஏகாம்பரேஸ்வரர் இருப்பார். அப்படி திருவானைக்கு ஒவ்வொரு கடவுளும் அங்கே இருப்பாங்க. கால கால காலத்தீஸ்வரர்னு இருப்பார். அப்படி ஐந்து பஞ்சபூத தலத்திற்கு உரிய கடவுள் அங்கேயே இருக்கிற காரணத்தால் அந்த தலமானது எல்லாவற்றையும் ஒட்டுமொத்தமாக தரக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் எல்லாம் நமக்கு கிடைச்சிடும் இல்லை, அதே போல் எல்லாத்தையும் தரக்கூடிய ஒரு அனாவசியமான தலம். அந்த தலத்தை நாம் இப்படித்தான் வழிபாடு செய்ய வேண்டும். பௌர்ணமியில்தான் வழிபாடு செய்ய வேண்டும் என்றில்லை, எந்த நாளில் வேண்டுமென்றால் வழிபாடு செய்யலாம். அந்த தலத்தை சென்று வழிபடுங்கள். பேரென பெற்ற பதினாறு வகை பேர்களும் பெற்று சிறப்பாக வாழுங்கள் என்று சொல்லி நிறைவு செய்வது சிவ சதீஷ்குமார். நன்றி, வணக்கம்.
VERANDA RACE banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. South India's number one travel brand.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.